அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். சிவனடியார்களே, ஆன்மீக நண்பர்களே, இந்த விஸ்வாவசு என்ற வருடத்தில் நமது ஞான சக்தி பீடத்தின் மூலமாக ஞான குருஜியின் ஆசீர்வாதத்தோடு கிடைத்திருக்கும் இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி வாழ்க்கையில் பல தடைகளை வென்று நம் குலத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் அடுத்து வரும் நாட்களில் சிறந்த புதிய வாழ்க்கையை தொடங்க பல தலைமுறைகளுக்கு நம் நல்ல ஒரு வாழ்க்கையும் பொருளாதாரத்தையும் ஏற்படுத்த ஒரு சிவாலயம் ஞான குருஜியிடம் சிவனின் அருள் பெற வாரீர் ஒரு கோடி தியானலிங்கம் செய்வோம். நமது இந்திய நாட்டில் தமிழ்நாட்டில் ஒரு சிவாலயம் ஒரு கோடி தியானலிங்கம் அமைய உள்ளது. இந்த ஞான சக்தி பீடத்தில் ஞான குருஜியுடன் இந்த திருநாட்டில் உள்ளவருக்கு வாழ்பவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை சிவனின் அருளை பெற வேண்டும் அனைவரும் என்று கூறி இந்த நேரத்தில் இந்த பதிவை செய்கிறேன். நமது ஞான சக்தி பீடம் மற்றும் நமது மக்கள் இந்து சமய அறக்கட்டளை இணைந்து ஒரு கோடி தியானலிங்கம் அமைக்க உள்ளோம். அதில் உங்கள் பெயர், ஊர் இடம்பெற உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு சிவாலயம் கட்டுவது என்பது சாதாரண வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது, சாதாரண விஷயம் அல்ல. இது மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம். இது உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டில், அதாவது இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயம் அமைக்க பல லட்ச ரூபாய் செலவாகும். உங்களுக்கு நாலாயிரத்தி எட்நூறு ரூபாயில் உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் அமைத்து அதற்கு கும்பாபிஷேகம் செய்து தினமும் பூஜை செய்து இந்திய வரலாற்றில் இந்த ஆலயம் இருக்கும் வரை உங்கள் பெயர் நிலைத்திருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு சிவனின் அருள் பெற இன்றே உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற நமது ஞான சக்தி பீடத்தின் சேனலில் தொடர்பு எண் இருக்கிறது. பல பதிவுகள் செய்திருக்கிறேன். நூற்றி எட்டு அடியில் ஒரு சிவாலயம், அறுபத்தி எட்டு அடியில் லிங்கம், ஒன்பது லிங்கங்கள். அந்த ஒன்பது லிங்கத்தில் ஒரு கோடி லிங்கங்கள். அந்த ஒரு கோடி லிங்கத்தில் ஒரு லிங்கம் உங்களுடைய பெயரில் இருக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு சிவாலயம் அமைப்பதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும். முயற்சியும் பயிற்சியும் நமது வாழ்க்கையில் என்றும் வெற்றி தரும். ஆகவே உங்களுடைய இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கும் இந்த மிகப்பெரிய ஆலயத்தில், பிரம்மாண்டமான ஆலயத்தில் உங்கள் பெயர் ஊர் இடம்பெற இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம்.